வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போலி கடவுச்சீட்டு தயாரித்த செவ்வந்தி. செவ்வந்தியால் சிக்கலில் மாட்டிய வாடகை வண்டி நிறுவனம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்துக்குள் மெகசின்கள் மீட்பு. கைதான சட்டத்தரணிக்கும் பத்மேவுக்கும் இடையில் தொடர்பு. வேலை நிறுத்த போராட்டம் இடைநிறுத்தம். யாழ் மணியந்தோட்ட பகுதியில் கெரோயினுடன் நான்கு பேர் கைது. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னணியில் இருந்ததாக கருதப்படுகின்ற இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் தயாரிக்கப்பட்ட முத்திரை பிழையான போலி துருக்கிய கடவுச்சீட்டை வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் ஜே கே பாய் செவ்வந்தியைப் போல தோற்றமளிக்கும் தக்ஷி என்ற பெண்ணை இந்தியாவில் இருந்து நேபாளத்துக்கு அழைத்து வந்து மற்றொரு போலி கடவுச்சீட்டை தயாரித்ததாகவும் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தக்ஷி என்ற பெண் இசாரா செவ்வந்தியைப் போல இருந்ததால் அவர் நேபாளத்திற்கு அழைத்து வரப்பட்டு தன்னுடைய கடவுச்சீட்டை பயன்படுத்தி மற்றொரு போலி கடவுச்சீட்டை உருவாக்கி துருக்கிக்கு சென்று பின்னர் மலேசியாவுக்கு சென்றதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையில் பயன்படுத்தப்பட்ட டாக்ஸிகள் குறித்த அறிக்கையை சிசிடியிடம் சமர்ப்பிக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் பிக்மி நிறுவனத்துக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன்படி கொழும்பு மஜிஸ்திரேட் நீதிமன்றத்துக்குள் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொன்ற சம்பவத்தில் தொடர்புடையதாக கூறப்படும் இசாரா செவ்வந்தி கொலைக்கு பிறகு தப்பிச் செல்வதற்காக பிக்மி நிறுவனத்துக்கு சொந்தமான வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் குறித்த வாகனங்கள் தொடர்பில் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொழும்பு குற்றப்பிரிவுக்கு தகவல் அறிக்கையை வழங்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம நிறுவனத்தின் அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்தார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்திற்குள் இரண்டு மெகசின்களும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் சீலிங்கின் மேல் இருந்து இவை மீட்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து யாழ் பல்கலைக்கழக நிர்வாகத்தால் கோப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து அங்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்திக்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணி இதற்கு முன்னர் கெகல்பத்ர பத்மி தொடர்பான வழக்கிலும் ஆஜராகியிருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கெகல்பத்ர பத்மி இந்த சந்தேக நபரான சட்டத்தரணிக்கு லட்சக்கணக்கான பணத்தை கொடுத்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் அந்த சட்டத்தரணியின் வங்கி கணக்குகள் மற்றும் அவரது தொலைபேசி பகுப்பாய்வு அறிக்கைகள் குறித்து விசாரணை நடத்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அறிவித்துள்ளது. சந்தேக நபரான சட்டத்தரணி கடந்த ஜூன் மாதம் கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக சிங்கப்பூர் வழியாக துபாய் சென்று திரும்பியுள்ளார் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவர் அவ்வப்போது வாடகைக்கு வீடுகளை பெற்று தன்னுடைய வசிப்பிடத்தை மாற்றிக்கொண்டு வந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் கூறுகின்றனர்.
நாடளாவிய ரீதியில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் இன்று காலை எட்டு மணி முதல் முன்னெடுக்கப்படவிருந்த வேலைநிறுத்த போராட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று இரவு சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் மற்றும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இடையே நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போது ஏற்பட்ட இணக்கத்தின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மணியந்தோட்ட பகுதியில் ஹெரோயின் போதைப்பொருளுடன் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாண போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் நேற்று மாலை யாழ்ப்பாண போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் பொழுது இருபத்தி நான்கு இருபத்தைந்து வயதுகளுடைய நான்கு இளைஞர்கள் யாழ் மணியந்தோட்டம் பகுதியில் வைத்து கைதாகினர். இவர்களிடமிருந்து இரண்டு கிராம் ஐநூற்றி நாற்பது மில்லி கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மதுவரி திணைக்களத்தின் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் ஐந்து அதிகாரிகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வாக்குமூலத்தை பதிவு செய்வதற்காக சென்றபோது இந்த ஐந்து அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சியை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம சந்தேக நபரை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பிணையிலும் தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீரப்பிணையிலும் செல்ல அனுமதித்தார். சந்தேக நபருக்கு வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்படுவதாகவும் அறிவித்தார். பின்னர் வழக்கை ஜனவரி பதினாறாம் தேதிக்கு விசாரணை அளிக்குமாறும் உத்தரவு பிறப்பித்தார்.